நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. DKS at Thirukachur Marundeeswarar திருக்கோயில் மலை உச்சியில் மகாதீபம் 2025ஆம் ஆண்டின் மகாதீபம் திருக்காட்சியை பதிவு செய்யும் பாக்கியத்தை டிகேஎஸ்க்கு அளித்திருக்கிறார் அண்ணாமலையார், உண்ணாமலை தாயார்.
நம்ம திருச்சிற்றம்பலம் பெருமக்களுக்கு சிறு இந்த மைக் சரியில்லை,
அண்ணாமலை அம்மையப்பன் இங்கே தான் இருக்கிறார்.
தயவு செய்து அடியார்கள்
இங்கே மலை தீபத்தை ஏற்றிட்டு தான் அண்ணாமலைக்கே போக போகிறார்.
பஞ்சபுராணம்
எல்லாம் ரெடியாக இருக்கிறோம், ரெடியாக இருக்கிறோம்.
ஏணி இறக்கிடு, ஏணி இறக்கிடு.
அண்ணாமலை
என்பது ஐதீகம்.
அப்படியே
அம்மையப்பன் சற்று நேரத்திலே இங்கே விஜயம் செய்ய போகிறார் பாருங்க.
பாடல்கள் இருக்குது, அதெல்லாம் நம்ம பாட நேரம் இல்லை.
இங்கே மலை உச்சியில் தீபம் ஏற்றிட்டு தான் அண்ணாமலைக்கே போக போகிறார்.
மனப்பாடம் செய்யலாம்.
அதுதான் உண்மை, அதுதான் உண்மை, சாட்சாத் உண்மை.
பாட போறோம். முதல் பாட்டு தேவாரத்திலிருந்து பாடுவோம், திருவாசகத்திலிருந்து பாடுவோம்.
அப்படிப்பட்ட ஒரு அருட்காட்சி இந்த மலை உச்சியிலே, மருந்தீஸ்வரர் மலை உச்சியிலே இந்திரன்.
திருவிசைப்பா, பாடி வாழ்த்து பாடி ஐயா சிவாயன ஒரு நிமிஷம் ஐயா. அது மூலியம் நாம் வந்து நிறைவு செய்வோம். அதனுடைய முதல் தொடக்கமாக இப்பொழுது அடியேன் தேவாரம் பாட இருக்கிறேன். சிவாய நம.
சைலண்டா இருங்க சிவா.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள். மூவார் புறங்கள் எரித்த அன்று மூவர்க்கு அருள் செய்தான். தூமாமழை நின்று அதிர வேடுவி தொருவின் இரையோடும்
அவரு ரிலீஃப் கொடுப்பாரு, ரிலீஃப் கொடுத்தா எழுத தலை அப்படியே தான் விட்டுவாரு. கொடுக்க மாட்டார், அப்படியே விட்டுருவாரு.
ஆமாம் பிணை வந்து அணையும் சாரல் அண்ணாமலையாரே. பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள். திருவாசகம். ஜோதியே சுடரே சூழொளி விளக்கே சுரிகுழற் பணமுளை மடந்தை பாதிய பரனே பால் கொள்வெண் நீற்றாய் பங்கயத்து அயனும் மாலரியா நீதிய செல்வ திருப்பெருந்துறையுள் நிலைமலர் குருந்தமே மேவிய சீர் ஆதிய அடியே ஆசை
சரி சரி கம்முனு இருங்க நீ எல்லாம்.
ஆயோ.
யார் எவன் செய்வான் இந்த ஊர்ல வந்து?
திருவிசைப்பா.
எவன் செய்யறான்னு சொல்லு பார்க்கலாம்.
டேய், நான் என்ன சொல்றேன் தெரியும்? முட்டாள் பேசுறேன். கற்பூரம் வச்சுக்கிறேன் மேல மேல விழுனா கற்பூரம்.
கருணை மாக்கடலை
ஏணி மேல சொல்றேன்.
மற்றவர் அரிய மாணிக்க மலையை
லூசு மாதிரி பேசிக்கிறேன். கற்பூரம் மேல விழுந்தா என்ன ஆகும்? அவர் இப்போ உட்காந்து தப்பு இல்லை.
மற்றவன் தன்னை கண்டு.
கண்டு இறைந்து உள்ளம் குளிர்ந்தனவே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கடல் ஏந்தபிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆளிக்கும் மந்தனர் வாழ்கின்ற சிற்றம் பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கு பல்லாண்டு கூறுவதுமே. பெரிய புராணம். உலகெல்லாம் உணர்ந்து போதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலிருவேணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இடம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே.
தளர்வரியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் கொஞ்சமில்லா இடம் தரும் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே.
கருவடைந்து வக்குற்ற திங்கள் வயிறிருந்து முற்றி பயின்று கடையில் வந்துதித்து குழந்தை வடிவாகி கழுவி எங்கெடுத்து சுரந்த முளையருந்து விங்க கிடந்த கழறி எங்கை கொட்டி தவழ்ந்து நடமாடி அரைவடங்கள் கட்டி சதங்க இடுகுதம்பை பொச்சுட்டி தன்னை அவையணிந்து முற்றி தளர்ந்து வயதேறி அரிய வெண்கல் நட்பை புணர்ந்து விரி முழங்க சுற்றித் திரிந்த தமையும் ஒன்று வேணோ இரவி இந்திரன் வெற்றிக்கு இறங்கி அரசன் என்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் என்று நட்டத்தன் என்றும் நெடுநீலன்
திருச்சிற்றம்பலம்.
42.
எரியதென்றும் ருத்ரச்சிறந்த அனுமன் என்ற ஒப்பற்ற அண்ட எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து குணமேவ அரியதன் கடைக்கத்தர் என்றும் அசுரதம் கிளை கட்டை வென்ற அறிமுகம் தன்மை சுட்ட பண்பின் மருகோனே அயனையும் புடைத்து சினந்து உலகமும் படைத்து சிந்துருதி எல்லா விளையும் இணையா விளையும் இன்னஞ்செழுத்தை சொல்லா விளையும் துதியா விளையும் தொழா விளையும் எல்லா விளையும் பொறுத்தருளுவாய் பச்சேகப்பனே.
சீக்கிரம் வந்துட்டாங்க.
வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னர் கோன்முகில் அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நன்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி மேன்மை கொள் தெய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.
தில்லையம்பலம்.
அன்பார்ந்த பக்தகோடிகளே, இன்னும் சிறிது நேரத்தில் நமக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவராகிய அண்ணாமலையார் ரூபத்தில் நம்மளது மருந்தீஸ்வரர் நமக்கு ஜோதி சுரூபமாக இங்கு நமக்கு பிரம்மாண்டமாக காட்சி தர இருக்கிறார். நம்மளுடைய அன்பர் மேலே பப்பரை என்கக்கூடிய சிவனுக்கு மிகவும் பிடித்த பப்பரை என்கிற நாதத்திலே இப்பொழுது வாசிக்க இருக்கிறார்.
பாகம் பெண் உருவானாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி.
கைலை மலையாரே போற்றி போற்றி. உண்ணாமலை உமையாளோடு உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மறை திருமாமணி திகழ அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் வருமே. அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் வருமே. திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம்.
தில்லையம்பலம்.
பாடிய பதியின் கண் இனிதமர்ந்து பணிந்து போய் நாடிய நல் உணர்வினோடு, நாடிய நல் உணர்வினோடு திருக்கச்சூர்தனை நன்னே, நாடிய நல் உணர்வினோடு திருக்கச்சூர்தனை நன்னி ஆடகமா மதில் புடைசூழ் ஆடக் கோவிலில் அமுதாய் ஊழியமை அன்பு உரிய கும்பிட்டு புறம் மறைந்தார்.
அண்ணாமலையாருக்கு ரோகரா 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 ரோகரா.
மாலை மதியே மலை மேல் மருந்தே, மாலை மதியே மலை மேல் மருந்தே மறவே.